என் செல்ல குழந்தையே, உன்னுடைய kulatheivam என்னிடத்தில் ஒரு விஷயத்தை ரகசியமாக சொன்னார்கள். அது என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதன் பிறகு நீ அழுது புலம்பத்தான் செய்ய வேண்டி இருக்கும் என்பதனால்தான் முன்கூட்டியே அந்த விஷயத்தை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காக உன் வராகி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய kulatheivam அத்தனை எளிதாகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை பற்றிய விஷயங்களை என்னிடத்தில் பேச மாட்டார்கள். காரணம், எல்லாவற்றையுமே அவர்களே உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவார்கள். அவர்களை மிஞ்சிய விஷயங்களை உன் வராகி நான் சரி செய்து கொடுத்து விடுவேன். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு நம்பிக்கை துரோகத்தின் விளைவாக நடந்தது. அதை உன்னுடைய kulatheivam கண்டு கொண்டதோடு மட்டுமல்லாமல் அதற்கான முடிவினையும் கட்ட வேண்டும் என்று முடிவு கட்டி இப்பொழுது உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருந்தார்கள். என் தங்கமே, அவர்கள் என்னை கண்டவுடன் அந்த விஷயத்தை பற்றி என்னிடத்தில் சொல்லிவிட்டு சென்றார்கள். என் தங்கமே, இந்த வராகியிடம் அவர்கள் ரகசியமாகத்தான் அந்த விஷயத்தை சொன்னார்கள். நானும் உனக்கு அதனை ரகசியமாகவே இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ யாரிடத்திலும் சொல்லாமல் தனிமையாகவே இந்த விஷயத்தை கேள். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள் மற்றவர்களுக்கு தெரிய வந்தால் அவர்கள் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் தான் செய்ய போகின்றார்கள். எந்த ஒரு ஆறுதலையும் யாரும் இங்கே யாருக்கும் கொடுப்பது இல்லை என்பதனை உணர்ந்ததனால்தான் அம்மா உன்னை தனியாக கேட்கச் சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு மிகவும் அருகில் இருந்து கொண்டிருக்கின்ற சிலர்தான் காரணமாக இருக்கின்றார்கள். அவர்கள் அங்கே வாய் பேச முடியாதபடி இருந்து கொண்டு உன்னுடன் நேரடியாக மோத முடியாமல் உனக்கு பின்னால் இருந்து உன் வாழ்க்கையை அழிக்க திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் நல்ல உறவை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதிகமாக பேசுவது இல்லை என்ற ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் அதிகமாக யாரிடமும் பேச மாட்டார்கள், யாருடைய வம்புக்கும் செல்ல மாட்டார்கள் என்று மற்றவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அந்த தோற்றத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதனாலோ என்னவோ உனக்கும் அவர்களின் மீது அத்தனை நம்பிக்கை வந்துவிட்டது.
ஆனால் அவர்களின் செயல்பாடுகள் எல்லாம் அவர்களினுடைய பேச்சுக்கு சம்பந்தம் இல்லாததாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் மற்றவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவதையுமே தன்னுடைய ஒரே தொழிலாக கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களின் மத்தியில் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் kulatheivam அவர்களின் உண்மையான குணநலன்களை உனக்கு அடையாளம் காட்டிவிட வேண்டும் என்று வந்திருந்தார்கள். என் தங்கமே, அதைத்தான் இந்த வராகி உனக்கு இன்று செய்ய போகின்றேன். என் தங்கமே, எல்லோரையுமே நல்லவர்கள் என்று நினைப்பதற்கு முன்பாக ஒரு நிமிடம் நீ சிந்திக்க வேண்டும். எல்லோருமே நல்லவர்களாக இருந்தால் நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனைகள் இவர்களால் வருகின்றது என்று நீ ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் அவர்களை பற்றி புரிந்து கொள்வாய். எந்த விஷயத்தை சுற்றி பிரச்சனைகள் வருகின்றது, அந்த இடத்தில் நம்மோடு இருந்தது யார் என்று ஒரு நிமிடம் நீ யோசிப்பாயானால் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் யார் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கி விடுவாய். இந்த வாழ்க்கையை நீ எத்தனையோ முறை பல பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் உடன் இருப்பவர்கள் செய்கின்ற விஷயங்களை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் போய்விடுகின்றது. ஏனென்றால் அதற்கு பெயர்தானே நம்பிக்கை துரோகம். நம்பை வைத்து ஒருவரை ஏமாற்றுவது என்பது அத்தனை எளிதான காரியம் கிடையாது. சாதாரண மனதை கொண்டவர்கள் எல்லாம் இதுபோல செய்யவும் முடியாது. யார் ஒருவர் கல் நெஞ்சக்காரர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இது போன்ற செயல்களை எளிதாக செய்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு யாரை பற்றியும் எந்த கவலையும் கிடையாது. யார் எப்படி போனால் நமக்கென்னவென்று இருந்து கொண்டிருப்பவர்கள். அவர்களின் யாருடைய எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் எந்த விதமான மதிப்போ எந்த விதமான அன்பினையோ கொடுப்பது கிடையாது. அதனால் அவர்கள் உனக்கு வாழ்க்கையில் செய்ய நினைத்த சில விஷயங்களினால்தான் இன்று என் பிள்ளை நீ மனம் வேதனைப்பட்டு தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். இன்று உன் வாழ்க்கை இந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் இவர்கள்தான். அவர்களினுடைய எண்ணங்களை உன்னுடைய வாழ்க்கையாக என்றோ மாட்டிவிட்டார்கள். அதற்கு ஏற்றாற் போலத்தான் நீயும் நடந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் என் தங்கமே, நீ இந்த நேரத்திலாவது விழித்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருப்பது போல ஒரு உணர்வு இன்னுமா உனக்குள் வரவில்லை? இவர்கள் பேச்சை கேட்டுத்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு உனக்கு இன்னும் வரவில்லை என்றால் நிச்சயமாக உன்னை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்ல விஷயங்கள் ஒரு நாள் நடக்கும். அந்த நேரத்தில் நீ இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதிலும் உனக்கு சேர்த்து கிடைக்கும். உன்னுடைய kulatheivam உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த துரோகங்களை எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்கவில்லை. மாறாக அவர்களுக்கு நல்ல பாடத்தை புகட்டி கொண்டுதான் இருக்கின்றார்கள். எத்தனையோ தண்டனைகளில் இருந்து தப்பித்து வந்த அவர்கள் இப்பொழுது செய்திருக்கின்ற இந்த விஷயத்தில் இருந்து நிச்சயமாக தப்பிக்க முடியாமல் திணறப் போகின்றார்கள். காரணம், அவர்கள் இப்பொழுதெல்லாம் செய்கின்ற விஷயங்கள் பெரிய பெரிய விஷயங்கள். முன்பெல்லாம் சிறியதாக செய்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காமல் பெரிய விஷயங்களாக செய்ய தொடங்கிவிட்டார்கள். யார் என்ன செய்தால் நமக்கென்ன, யாரை பற்றி நமக்கென்ன கவலை, நமக்கு நம் முன்னால் இருக்கின்ற இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று மட்டுமே நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த kulatheivam உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது அவர்களுக்குமே நல்லதைத்தான் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரே குலத்தில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லோருமே அவர்களுக்கு சமம் அல்லவா? தவறே செய்தாலும் அந்த குழந்தையை திருத்தி நல்வழிப்படுத்தத்தான் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். என் தங்கமே, இன்னமும் அவர்கள் செய்த காரியங்கள் என்னவென்று சொல்லவா? என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தொழிலை செய்ய வேண்டும் என்று முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாய். அப்பொழுது அவர்கள் உன்னிடத்திலிருந்து இந்த உதவியினை எதிர்பார்த்தார்கள். நமக்கும் சொல்லிக் கொடுத்தால் நாமும் இந்த விஷயத்தையே செய்யலாமே என்று நினைத்து உன்னிடத்தில் இருந்து கேட்டு தெரிந்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் அந்த விஷயத்தை நீ செய்த அளவிற்கு சுறுசுறுப்பாக செய்யவில்லை. உடனடியாக எல்லாம் கிடைக்க வேண்டும், ஒரே நாளில் எல்லாம் நடக்க வேண்டும், வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காத விஷயம் அல்லவா? அவர்களினுடைய எண்ணங்கள் அப்படி இருந்ததனாலோ என்னவோ சில நாட்களாகவே அவர்கள் மனதில் அவர்கள் நினைத்தது எதுவுமே நடக்காமல் தாமதமாகிக் கொண்டிருந்ததனால் மனம் வேதனை அடைந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அதன் பிறகு என்ன செய்ய தோன்றியது தெரியுமா? நமக்கு சொல்லிக் கொடுத்த உன்னுடைய வாழ்க்கை நன்றாகத்தானே இருக்கின்றது, எனக்குத்தானே சரியில்லை, அதனால் நீயும் இனிமேல் நன்றாக இருக்கக்கூடாது என்று சொல்லி உன்னுடைய தொழிலை கெடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் இவரிடத்தில் இந்த பொருளை வாங்கக்கூடாது, அது நன்றாக இருக்காது என்று சொல்லி மனதை மாற்றி வைத்து அதற்கான எல்லா செயல்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அம்மா சொல்கின்றவர் யார் என்பதனை நீ அடையாளம் கொண்டாயா?
தான் நன்றாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, மற்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்கின்ற எண்ணத்தை கொண்டவர்களால் மட்டுமே இது போன்ற செயல்களை எல்லாம் செய்ய முடியும். அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது, அடுத்தவர்களின் தொழிலில் ஏற்படுகின்ற முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துவது, இவர்கள் இரண்டு பேருமே தங்களினுடைய வாழ்க்கையில் கடைசி வரை எதையுமே சாதிக்கப் போவது கிடையாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இவர்கள் ஏற்படுத்திய இந்த காரியங்களினால் இவர்கள் இனிமேல் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, எல்லோரிடத்திலும் கவனமாக இரு. வெள்ளந்தியாக பழகுகிறோம், மனதில் எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லை என்பதற்காக எல்லா கஷ்டங்களையும் நீயே தூக்கி சுமக்காதே. இனியாவது உன் வாழ்க்கையில் யாருடைய பேச்சையும் நம்பி ஏமாறாமல் உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இந்த வராகி அம்மாவும் என்னாலும் உன்னை ஆசீர்வதித்து கொண்டே இருப்போம் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.